முரக்காவோட பொண்ணு அவனை குத்தி கொன்னுட்டு ஒரு பக்கம் தப்பிச்சு ஓட, கிளாஸ் ரெண்டு பேரை டுமிக்கோல் டுமிக்கோல்னு சுட்டு கொன்னுட்டு நீர்மலை எடுத்த வாட்டர் கேனை அங்கேயே போட்டுட்டு குதிரையில ஏறி எஸ் ஆயிராரு. அப்படியே ரொம்ப தூரம் குதிரையிலே போயிட்டு நல்லா இருட்டிறவ ஒரு கேம்ப் ஃபயரை போட்டு மரத்தை மண்டைக்கு அண்டை கொடுத்துட்டு ட்ரீம் மோடுக்கு போயிடுறாரு. அப்படியே பொழுதும் விடியுது. பல்லு விளக்க டைம் ஆயிருச்சு எந்திரிப்பான்னு அம்பு ஒண்ணு மண்டையை முட்டு கொடுத்த மரத்திலே வந்து குத்தா, அந்த பழக்கம் இல்லையப்பான்னு கிளாஸ் முழிச்சு பார்த்தா செவ்விந்தியர்கள் பட அங்கே நிக்குது. செவ்வந்தியர்கள் ஒருத்தன் முறுக்கிட்டு முன்னால வர கையில வச்சிருந்த துப்பாக்கிய வச்சு அவனுக்கு அவுட் கொடுத்துட்டு வேகமா குதிரையில ஏறி மரத்துக்குள்ள போனா அவங்க அம்பு விட வசதியா இருக்காது. நல்ல பொட்டல் பக்கம் போனாதே ஈஸியா அம்பு விட்டு நம்மளை பிடிக்க முடியும்னு நினைச்சிட்டு கிளாஸ் அந்த பக்கம் போக, ஆகா வசதியா போச்சுன்னு கிளாஸ் டிக்கிக்கு குறி வச்சு குதிரை டிக்கிலேயே அம்ப விடுறேன் குறி தவறா குருசாமி. எப்படி மிசானி பாத்தியா, உன் அம்புல இருந்துன்னு கிளாஸ் நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள வா சேர்ந்து சாவும்னு குதிரை ஒரு பெரிய பள்ளத்தாக்குல தன்னோட கடைசி பாய்ச்சல போடுது.
கீழே இருக்க லிங்கை தொட்டு இந்த படத்தோட முழு கதையும் தெரிஞ்சுக்குங்க.